எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தினமும் பார்க்குற ராசி சக்கரத்தில் இரண்டாவதாக வரக்கூடிய ராசி தான் ரிஷபம் ராசி. இந்த ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது, குறிப்பாக இந்த வைகாசி மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அவங்களுக்கு காத்திருக்கிறது, சாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா அல்லது பாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா, அவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும், அவங்க இந்த டைமில் என்னென்ன பொருட்கள் வாங்கினா அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும், அது மட்டும் இல்லாமல் நட்சத்திர பலன்களையும் முழுமையாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசிக்கார அன்பர்களுக்கு இந்த மாத துவக்கத்தில் எல்லாமே நல்லபடியாகவே நடக்குங்க. ஆகவே நல்ல விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா வைகாசி மாதம் 15ஆம் தேதிக்குள்ளே நடத்தி முடித்து விடுங்க. இந்த மாதத்தோட பிற்பகுதியில் சில பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய பல சூழ்நிலைகள் இருக்குங்க. மாத பிற்பகுதியில் மந்தமான போக்கானது உண்டாக போகுது. எந்த வேலையை எடுத்தாலுமே அதில் உடனடியாக வெற்றி கிடைக்காது. மற்றபடி பயப்படுவதற்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே சந்தோஷமான ஒரு நிலையானது இருக்குங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே சரியாகக்கூடிய ஒரு காலமாகத்தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சுப செலவுகள் ஏற்படுறதுக்கான ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. நீண்ட தூர பயணங்கள் கூட நல்லபடியாக அமையக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமையுங்க. தினமுமே நீங்கள் சிவன் வழிபாடு உங்களுக்கு பல நன்மைகளை உங்களுக்கு தரப்போகுதுன்னே சொல்லலாங்க. ரிஷபம் ராசி கார்த்திகை 2, 3 பாதத்தில் பிறந்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே எதுலேயுமே தனித்து நின்று சாதனை படைத்து வரும் உங்களுக்கு பிறக்கும் வைகாசி மாதமானது அதிர்ஷ்டமான மாதமாக உங்களோட லாபாதிபதி குரு பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால எடுத்த வேலை எல்லாமே வெற்றியாக உங்களுக்கு அமையுங்க. அதே மாதிரி தடைப்பட்டு இருந்த முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக நடக்க போகுதுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். பணவரவு பொறுத்த வரைக்குமே அதிகரிக்குங்க. வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் அனைத்துமே விலக போகுதுங்க. ஜென்ம ராசிக்குள்ள உங்களோட நட்சத்திரநாதன் சூரியன் சஞ்சரிக்கிறதுனால எதுலேயுமே வேகமாக செயல்படுவீங்க. நினைத்ததை உடனே சாதிக்க வேணும் அப்படிங்கிற ஒரு வேகமும் உங்களுக்குள்ள இருக்குங்க. அதனால் உடல் நிலையிலும் சில பாதிப்பு ஏற்படவும் சில பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட வேலைகள் அனைத்துமே வெற்றியாக அமையுங்க. இந்த நேரத்தில் தாயாரின் உடல்நிலையில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்துவது ரொம்பவும் சிறந்தது. தாய்வழி உறவுகளால் சங்கடம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் சிறந்தது.
ஜீவனஸ்தானத்தில் ராகு சனி சஞ்சரிக்கிறதுனால செஞ்சு வரும் தொழிலில் மீது ரொம்ப அதிக அக்கறை தேவைங்க. உத்தியோகத்தில் சில பேர்த்துக்கு பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறதுனால வேலையில் மட்டும் கவனம் செலுத்துவதும் நியாயமாக செயல்படுவதும் உங்களுக்கு நல்லதுங்க. ஒரு சில பேர்த்துக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே படிப்பின் மீதான அக்கறையில் மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாக போகக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. நண்பர்களால் பல முன்னேற்றத்தில் தடைகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால படிப்பில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருப்பது இந்த காலத்தில் ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயமாக சொல்லப்படுது. செவ்வாய் பகவான் 3ஆம் இடத்துல சஞ்சரித்தா கூட நீச்சமாக இருக்கிறதுனால முன்னேற்றமான பலன்களை அவங்களால வழங்க முடியாமல் போகிறதுக்கான ஒரு காலமாக இருக்குங்க. அதே மாதிரி ஜூன் 8 முதல் 4ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் கேதுவுடன் செவ்வாய் இணையிறதுனால உடல்நிலையில் பல சங்கடங்கள் அதிகரிக்கிறதுக்கான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லதுங்க. அரசியல்வாதிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. வீண் பேச்சுக்களால் சில பேர்த்துக்கு சங்கடம் உண்டாகிறதுக்கான ஒரு சந்தர்ப்பங்கள் அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி தேவையான இடத்துல மட்டும் நீங்கள் வாய் பேசினா போதும். சும்மா தேவையில்லாத விஷயத்தில் மூக்க நுழைச்சிட்டு உங்களுக்கு அதனால் பல பிரச்சனைகள் சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. சில பேர்த்துக்கு பதவியும் பறி போகலாங்க. பெண்களுக்கு குடும்பத்தில் நிம்மதியான ஒரு சூழலானது உங்களுக்கு உண்டாகும். உங்களோட நட்சத்திர பிரகாரம் ஏகாம்பரம்பேஸ்வரரை நீங்கள் வழிபடுறது உங்களுக்கு வளம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. ரிஷபம் ராசி ரோகிணி நட்சத்திரக்கார நண்பர்களுக்கு தெளிவான சிந்தனையோடு திட்டமிட்டு செயல்பட்டு முன்னேற்றத்தை அடைந்து வரும் உங்களுக்கு இந்த வைகாசி மாதமானது மிக யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. 2ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் குரு உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவிற்கு வரப்போகுதுங்க. தொழிலில் ஏற்பட்ட போட்டிகளும் விலக போகுது. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் எல்லாமே இல்லாமல் போகக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உடல்நிலையை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சீராகவே இருக்கும். இழுப்பறியாக இருந்து வந்த வழக்குகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களாக அமையப்போகுது. அதே மாதிரி உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க கூட செயல்பாடுகளில் முறியடிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்கிறவங்களுக்கு அரிய வாய்ப்பானது உங்களுக்கு அமைய போகுதுங்க. ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். ஆனால் அது தக்க வைக்கிறது அதை விட பெரிய சிறந்த விஷயங்க. வேலைக்காக முயற்சி செய்து வந்தவங்களுக்கு தகுதியான வேலையானது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. 10ஆம் இட சனி பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் குருவின் பார்வையானது கிடைக்கிறதுனால தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் அனைத்துமே இல்லாமல் போகக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்தில் படிப்பில் கூடுதல் கொஞ்சம் கவனம் செலுத்துறது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் காத்திருக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி வீண் சிந்தனைகளும் தவறான பழக்க வழக்கங்களும் இந்த நேரத்தில் உங்களை முன்னேற்ற பாதையில் இருந்து மாற்றம் செய்யுங்க. ராசிக்குள்ளே சஞ்சரிக்கும் சூரியன் உங்களோட வேகமாக செயல்பட வைப்பார்.
அதனால் உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறதுனால எச்சரிக்கையாக நீங்கள் செயல்படுவது ரொம்பவும் அவசியமான ஒரு விஷயங்க. ஒரு சில பேர்த்துக்கு புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் அமைஞ்சிருக்குங்க. அரசியல்வாதிகளுக்கு தலைமையின் ஆதரவானது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி பரிகாரமாக நீங்கள் மகாலட்சுமி வழிபடுறது உங்களுக்கு பல நன்மைகள் காத்திருக்குன்னே சொல்லலாம். மிருக சீரிடம் 1, 2 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு தைரியமாகவும் திட்டமிட்டும் செயல்பட்டு முன்னேற்றம் அடைந்து வரும் உங்களுக்கு இந்த வைகாசி மாதமானது பல நன்மையான மாதமாக அமைய போகுதுங்க. உங்களோட நட்சத்திரநாதன் செவ்வாய் 3ஆம் இடத்துல ஜூன் 8 வரைக்குமே சஞ்சரிக்கிறதுனால, அவர் நீச்சம் அடைந்திருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாமல் போகக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. அதன் பிறகு சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவுடன் இணையிறதுனால உடல்நிலையில் சின்ன சின்ன பாதிப்பு தோன்றவும் வாய்ப்பு இருக்குது. தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு உங்களோட பாதுகாப்பாருங்க. அது மட்டும் இல்லாமல் எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாக உங்களுக்கு அமையுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே நிம்மதியான நிலையை ஏற்படுத்துவார். நிதி நிலையை உயர்த்தக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களோட செல்வாக்கானது அதிகரிக்க போகுதுங்க. எதிர்ப்பு வழக்கு என்றிருந்த நிலைகள் எல்லாமே மாற்றக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. இத்தனை நாட்களும் எதையோ பறிகொடுத்தது போல இருந்தவங்க எல்லாமே உங்களோட செல்வாக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்குங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே நிம்மதியான நிலையை ஏற்படுத்த போகுது. அதே மாதிரி உறவினர்களும் நண்பர்களும் உங்களோட வளர்ச்சியை கண்டு ஆச்சரியப்படுற அளவுக்கு எடுக்கும் முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமைய போகுதுங்க. ஒரு சில பேர்த்துக்கு புதிய தொழில் தொடங்குவீங்க. வேலைக்காக முயற்சி செஞ்சு வரவங்களுக்கு இந்த காலமானது யோகமாக உங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி தொழிலை விரிவு செய்கிறவங்க இந்த காலத்தில் செஞ்சால் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வானது கிடைக்க போகுது. உங்களோட சிந்தனை தெளிவுபடும். புதிய இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாக உங்களுக்கு அமையுங்க. அதே மாதிரி வங்கியில் கேட்டிருந்த கடனானது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வேளாண்மையில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் சுபிட்சமான நிலையானது இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த நெருக்கடிகள் விலகுன்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் இந்த காலத்தில் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் காத்திருக்குன்னே சொல்லலாம். சந்திராஷ்டமம் மே 17, ஜூன் 13, 14 நாட்களில் உங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக செயல்பட்டால் உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாகவே இருக்குங்க. அதே மாதிரி வைத்தீஸ்வரரை வழிபட சங்கடங்கள் அனைத்துமே விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க.
அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுங்க. தாராளமாக நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் மறக்காமல் ரிஷபம் ராசி அன்பர்களாக இருந்தால் உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது ரிஷபம் ராசிக்கார அன்பர்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகும். உங்களோட இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.